இன்றைய தினம் தேவன் நம்மோடு பேச இருக்கிற காரியம் என்னவென்றால், கொஞ்சத்தில் உண்மை. கொஞ்சத்தில் உண்மையை பற்றி தேவன் நம்மோடு பேச இருக்கிறார். எடுத்துக்கொள்வோம். லூக்கா 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போம். 10ஆம் வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா 16:10.
கொஞ்சத்திலே உண்மையுள்ளவன்
கொஞ்சத்திலே உண்மையுள்ளவன்
அநேகத்திலும் உண்மையுள்ளவனாயிருக்கிறான்.
அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான்.
கொஞ்சத்திலே அநீதியுள்ளவன்
கொஞ்சத்தில் அநீதியுள்ளவன்
அநேகத்திலும் அநீதியுள்ளவனாயிருக்கிறான்.
அநேகத்திலும் அநீதியுள்ளவனாய் இருக்கிறான். சரிங்களா? இந்த கொஞ்சத்தை குறித்து பேசுகிற பொழுது ஆண்டவர் மிகவும் சிறப்பான காரியங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். கொஞ்சத்துல ஒருத்தன் உண்மையா இருந்துட்டா அவனால அநேகத்திலும் உண்மையா இருக்க முடியும். அதே ஒரு மனிதன் கொஞ்சத்துல அநீதியாய் நடந்து கொண்டால் அவன் கண்டிப்பா பெரிய காரியங்களை கொடுத்தாலும் அவன் அநீதியா தான் நடந்துப்பாரு அப்படின்பதை இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவா சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இதை உணர்த்தும்படிக்கு ஒரு உவமை இருக்கும். அந்த உவமை மிகவும் சிறப்பான ஒரு உவமை. லூக்கா 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து 27ஆம் வசனம் வரைக்கும் அந்த உவமை சொல்லப்பட்டிருக்கும். அந்த உவமை ஒரு சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன, ஒரு எஜமான் இருக்காரு. அந்த எஜமானுக்கு ஒரு பெரிய ஒரு போர் நடக்க இருக்கு. அந்த போரில் கலந்துக்க போறாரு. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ண போறாருன்னா, அங்கே தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சில தாளந்துகளை தன்னுடைய வேலைக்காரர்களை அழைத்து அவருடைய கையில் ஒப்புவிக்கிறார். ஒருத்தங்கிட்ட 10 தாளந்தும், ஒருத்தங்கிட்ட 5 தாளந்தும், ஒருத்தங்கிட்ட 1 தாளந்தும் ஒப்புவிக்கிறார். இதில் காரியம் என்னவென்றால், 10 தாளந்து 5 தாளந்து வைத்திருந்தவன் மிகவும் சிறப்பாக ஒர்க் பண்ணி அதை டபுளாவோ ட்ரிபிளாவோ மாற்றி திரும்பவும் ஆண்டவர்கிட்ட திரும்ப ஒப்படைச்சிட்டான். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். இதுவெல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைய தினம் நாம பார்க்க போகிறது இந்த மூன்றாவது மனுஷனை குறித்து தான். யாரு அவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாளந்தை புதைத்து போட்டவன். யாரு அவன் பார்த்தீங்கன்னா, தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள கொஞ்சத்தை, தனக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சத்தை ஒரு பொருட்டாக மதிக்காதவன். தனக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சத்தில் உண்மை இல்லாத மனுஷன். ஏன் இவனை பத்தி பார்க்கணும்? நெகட்டிவான ஆஸ்பெக்டா இருக்கே, நெகட்டிவான பார்ட்டை ஏன் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும்? ஏன் உண்மை? ஏன்னா இன்றைக்கு நாமும் கிறிஸ்துவ வாழ்வை வாழ்கிற அநேகர் தன்னுடைய வாழ்க்கையிலே சில தோல்விகளை சந்திக்கிறோம். சில தோல்விகளை சந்திக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகு எப்படி அது தோல்வி வரும்?
கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகு எப்படி தோல்வி வரலாம்? வரக்கூடாதே. கிறிஸ்துவோடு கூட இருக்கிறவன் என்ன செய்யறான்? கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறான். கிறிஸ்துவோடு இருக்கிறவன் எப்படி காட்டி கொடுக்கலாம்? இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அப்ப ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. நம்ம ஆண்டவரோட கூட இருந்தாலும் கூட நம்ம கிட்ட ஒரு சிக்கல் இருக்கு. அது என்ன? பல சிக்கல்கள் இருக்கலாம். இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசுற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நாம தேவனோடு கூட இருந்தாலும் கூட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்சத்திலே நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருக்கிறோம். அந்த கொஞ்சத்திலே நாம் ஜாக்கிரதை இல்லாதவர்களாய் இருக்கிறோம். அந்த கொஞ்சத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்னா அற்பமாய் பார்க்கிறோம். நம்ம கொஞ்சத்தை அற்பமாய் பார்க்கிறோம். இதுதான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல், நம்முடைய தோல்விக்கு காரணம். சரிங்களா? சரிப்பா, என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம இந்த மூன்றாவது மனுஷன் இருக்கான் பாருங்க, அவனை நன்றா பார்த்தீங்கன்னா தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கொஞ்சத்தை புதைத்து போட்டுட்டு தன்னுடைய எஜமான் மீண்டு வருகிறார். தன்னுடைய ராஜ்யத்தை ஜெயிச்சுட்டு திரும்ப வராரு. அவர் வரும் வரைக்கும் இவன் சும்மா வச்சுட்டு இருக்கிறான். அவர் வரும் வரைக்கும் அந்த கொடுக்கப்பட்ட தாளந்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யறான்? புதைத்து போட்டு வச்சிருக்கிறான். அந்த கொஞ்சத்தை குறித்து அவனுக்கு கொஞ்சமும் ஜாக்கிரதை இல்லாமல் அவன் என்ன செய்யறான்டான்னா விட்டு வச்சிருக்கிறான். சரி, என்ன ஏன் அவன் அது மாதிரி பண்ணான்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்களை சொல்றான். அவன் என்ன சொல்றான்? பல காரணங்களை சொல்றான். இந்த காரணங்களை எல்லாம் அவன் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன் இவ்வளவு காரணங்களை சொல்லணும்? இவ்வளவு காரணம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன்னா அவன் மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிட்டு இருந்தது. அது என்ன தெரியுங்களா? என்னன்னா, எனக்கு மட்டும் இவர் கொஞ்சோண்டு குத்துட்டாரு, எனக்கு 10 தாளந்து குத்துருந்தா நான் பெருசா கிழிச்சிருப்பேன் அப்படின்னு அவனுக்கு எண்ணம். எனக்கு 5 தாளந்து கொடுத்திருந்தா நான் இன்னும் கொஞ்சம் கிழிச்சிருப்பேன் அப்படின்னு எண்ணம் அவருக்கு. எனக்கு கொஞ்சம் கொடுத்தாருல்ல, இதை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? நல்லா தெரிஞ்சுங்க, கொஞ்சத்தை நீ பெருக்க தெரிலடான்னா, 10 ரூபாவை 11 ரூபாவா மாத்த தெரிலடான்னா, உங்ககிட்ட 1 கோடி ரூபா கொடுத்தா கூட அதை நீ வீணாக்கி தான் போடுவ. 100 ரூபாய் உன் கையில கொடுத்து அதை 110 ரூபாவா மாத்த தெரில அப்படின்னா உங்ககிட்ட எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும் அதை நீ வீணடித்து போடுவ. உங்ககிட்ட கொடுக்குற 10 ரூபாய நல்லா தெரிஞ்சுங்க, உங்ககிட்ட கொடுக்குற பணத்தை நீ அப்படியே வச்சிருந்தா நாட்கள் போக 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 பணத்தின் மதிப்பு குறைந்து கொண்டே இருக்கும். பண வீக்கம்னு சொல்லுவாங்க, அது பேர்.
நீ அவன் அப்படியே வச்சிருந்தான் பாத்தீங்களா? ஆக்சுவலா ஒரு தாளந்து ஆண்டவர் கொடுத்தாரு. இன்ஃப்ளேஷன் படி கணக்கு போட்டோம்டான்னா அவன் திருப்பி தரும்போது அவன் எப்படி தந்திருக்கிறான்? அதை குறைவாய் கொடுத்திருக்கிறான். அவன் திருப்பி கொடுத்தது அதே ஒரு தாளந்து தான். ஆனால் எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, இன்ஃப்ளேஷன் ஒன்று இருக்கு. பணத்துக்கு இன்ஃப்ளேஷன் மதிப்பு, பண வீக்கம். அதுக்கு அர்த்தம் என்னடான்னா, இன்னைக்கு உங்ககிட்ட 100 ரூபாய் இருக்குடான்னா ஒரு வருஷம் கழிச்சு இந்தியாவில் இன்றைக்கு பணவீக்கம் 6% வரைக்கும் சொல்றாங்க. ஓகேவா? ஒரு வருஷம் கழிச்சு உங்ககிட்ட இருக்கிற 100 ரூபாவுடைய மதிப்பு எவ்வளோன்னா 94 ரூபா தான். அர்த்தம் புரியுதுங்களா? நம்ம 100 ரூபாவை ஒரு இடத்துல மூடி வச்சுட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. சேமிப்பு அது ஒரு பக்கம், சரிங்களா? ஆனால் எப்படி நீ வைத்திருந்தாலும் ஒரு வருடம் கழித்து அது என்னவா மாறிடும்? 100 ரூபான்றது 94 ரூபாயா மாறிடும். இதுக்கு பேர் இன்ஃப்ளேஷன். இப்போ அந்த ஒரு தாளந்தை திருப்பி ஆண்டவர்கிட்ட கொடுத்துருக்கிறான். கொடுக்கும்போது எவ்வளோ கொடுத்துருக்கிறான்? ஒரு தாளந்தான் கொடுத்தான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. அவன் ஒரு தாளந்தை கொடுக்கல, கொடுக்கப்பட்டுள்ள தாளந்தின் மதிப்பை காட்டிலும் குறைவாய் திருப்பி கொடுத்தான். அவன் எப்படி திருப்பி கொடுத்தான்? குறைவாய் திருப்பி கொடுத்தான். நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம சும்மா இருக்கிறோம்டான்னா, கர்த்தர் நம்ம கிட்ட கொடுத்துருக்கிற காரியத்தை வச்சுக்கிட்டு நம்ம சும்மா இருக்கிறோம்டான்னா நாம் அதை அழித்து போடுகிறோம்னு அர்த்தம். ஒருவேளை அந்த எஜமான் ஒரு வருஷம் கழித்து வராம ஒரு 10 வருஷம் கழிச்சு வந்திருந்தாருன்னா, பைத்தாறு எவ்வளோ? 60. அவன் திருப்பி தரது என்னவோ ஒரு தாளந்து தான். இன்ஃப்ளேஷன் படி பார்த்தா அவன் திருப்பி தரது எவ்வளோ? 40 ரூபா தான். அதாவது 100 ரூபாய் கொடுத்துட்டு போறாரு, 10 வருஷம் கழிச்சு வந்து கேட்குறாரு, அந்த 100 ரூபாவை அப்படியே திருப்பி தராரு. ஆனா இன்ஃப்ளேஷன் படி கணக்கு போட்டோம்னா அவன் திருப்பி கொடுத்தது எவ்வளோ? 40 ரூபா தான் தந்தான். அவன் திருப்பி எவ்வளோ கொடுத்தான்? 40 ரூபா தான் கொடுத்தான். நம்ம உங்ககிட்ட ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு திருப்பி நான் வந்து கேட்கும்போது 40 ரூபா கொடுத்துட்டு சரியா போயிடுச்சு கணக்கு அப்படின்னா கொடுத்தவங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? அதனால தான் ஆண்டவர் சொல்லுவாரு, அட அறிவில்லாதவனே, உன்கிட்ட எதுக்குடா கொடுத்தேன்? உன்கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலா நான் வட்டிக்காரங்கிட்ட கொடுத்துருந்தா, பேங்க்ல போட்டிருந்தா 2.5% வட்டி வருஷத்துக்கு. இப்போ பேங்க்ல நம்ம டெபாசிட் பண்றோம்ல, நீங்க 100 ரூபா போட்டீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு 102 ரூபா இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளோ இருக்கும்? 102 ரூபா 50 காசு இருக்கும். அப்போ நான் என்னுடைய பணம் என்ன ஆகுது? மதிப்பு வளருகிறது. இன்னும் வட்டிக்காரங்கிட்ட கொடுத்தீங்கன்னா இன்னும் நம் பணத்தின் மதிப்பு வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனா இவன் அந்த இன்ஃப்ளேஷன்னா என்னன்னு தெரியல, ஏன்னா அறிவு இல்லை. பண வீக்கம்னா என்னன்னு தெரியல, ஏன்னா அறிவு இல்லை. அதனாலே கர்த்தர் கொடுத்த தாளந்தை அவன் அப்படியே புதைத்து போட்டு அதை குறைத்து போட்டான். அதன் மதிப்பை குன்றி போக செய்தான். அதன் மதிப்பை என்ன செஞ்சிட்டான்? குன்றி போக செஞ்சிட்டான். ஒன்றுக்கும் உதவாதபடி அந்த பணத்தை மாற்றி விட்டான். அதன் மதிப்பை குறைத்து விட்டான். வட்டிக்காரங்கிட்ட கொடுத்துட்டோம்னா 2% வட்டி, அதே பேங்க் கொடுக்குற 2% வட்டி கணக்கு போட்டீங்கன்னா அந்த பணத்தின் மதிப்பு 100 ரூபாய் என்பது என்னவா வரும்? வட்டிக்காரங்கிட்ட கொடுக்கும்போது 124 ரூபாவா மாறும். ஏற்கனவே இன்ஃப்ளேஷன் 6 ரூபான்னு சொல்லியிருந்தேன், கரெக்டா? அப்போ 6 ரூபாய் போனால் கூட எவ்வளோ நமக்கு மதிப்பு கூடி இருக்கும்? நம்முடைய 100 ரூபாவோட மதிப்பு 18 ரூபாய் மதிப்பு கூடி இருக்கும். கொஞ்சம் கணக்காக பேசுறணும், புரியுதா கணக்கு? நான் சொல்ற புரியுதா? அப்போ அந்த மூன்றாவது நபர் என்ன பண்ணியிருக்கிறான்? கர்த்தர் கொடுத்த தாலந்தின் மதிப்பை குறைத்து போட்டான். ஏன்னா என்கிட்ட கொஞ்சமாக கொடுத்தாரு. அவனுக்கு என்ன எண்ணம்? கொஞ்சமாக கொடுத்தாரு. நம்ம எல்லாம் அதான் நினச்சிட்டு இருக்கிறோம். என்ன நினச்சிக்கிறோம்? நான் சாதாரண ஒரு வாழ்க்கை, சின்ன வீடு, நம்ம வீடு, நாங்கள் ஒரு சின்ன குடும்பம், நாங்கள் போகிற சர்ச்சு சின்ன சர்ச்சு, ஓகேவா? நம்மளாம் நினச்சோம் ஒரு பெரிய சர்ச்சில் இருந்தா, ஒரு பெரிய குடும்பம், பணக்கார வீட்டில் இருந்தா நம்ம இப்படியெல்லாம் வாழலாம், ஓகேவா? அப்படியே பெரிய ஸ்கூலில் படித்தா நம்ம பெருசாக பயங்கரமாக சாதிக்கலாம். நான் படிக்கிறது சாதாரண ஸ்கூலு, என்கிட்ட இருக்கிறது சாதாரண புக்கு, நம்மளாம் சாதாரணமானவங்க அப்படின்னு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த சின்ன வாழ்க்கையை நம்ம அற்பமாய் பார்க்கிறோம். நம்ம கொஞ்சத்தை அற்பமாக பார்க்க கூடாது. இன்றைக்கு நம்ம கையில இருக்கிற வாழ்க்கை கொஞ்சம்தான், சின்னதுதான். அந்த சின்ன வாழ்க்கையை நல்லா தெரிஞ்சுங்க, பெரிய வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக தான் ஆண்டவர் நமக்கு இன்றைய தினம் நம்ம கையில எப்படி கொடுத்துருக்கிறாரு? சின்ன வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு. நீ இதுல ட்ரெயின் ஆகணும். இதுல ட்ரெயின் ஆகாம உன்னால என்ன செய்ய முடியாது? வரப்போற பெரிய வாழ்க்கையை உன்னால வாழ முடியாது. சரிங்களா? அப்ப இந்த சின்ன வாழ்க்கையை குறித்து நீ ஜாக்கிரதை உள்ளவளாக, ஜாக்கிரதை உள்ளவனாக இருக்கணும் முதல்ல. சரிங்களா? அதுக்கப்புறம் மட்டும்தான் நீ என்ன பண்ண முடியும்? பெரிய வாழ்க்கையை காண முடியும். அதான் வசனம் சொல்லுது. மத்தேயுல பார்த்தீங்கன்னா இதே வசனம், கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்திற்கு அதிகாரியாய் இரு அப்படி என்று அந்த முதல் நபரை குறித்து ஆண்டவர் சொல்லுவார், அந்த எஜமானன் சொல்லுவார். சரிங்களா? அப்படின்னா பார்த்துங்க, நீ அநேகத்துக்கு அதிகாரி ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட கொடுத்துருக்கிற அந்த சின்ன வாழ்க்கை, அந்த சின்ன கிளாஸு. சில பேர் இங்க 5ஆம் கிளாஸ் படிக்கிறீங்க, 4ஆம் கிளாஸ் படிக்கிறீங்க, 12ஆம் கிளாஸ் படிக்கிறீங்க, ஓகேவா? சின்ன கிளாஸ் தான், ஸ்கூலு தான், சின்ன ஸ்கூலு தான், சின்ன காலேஜ் தான், சின்ன விஷயம்தான். அந்த இடத்துல கர்த்தர் உனக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த ஸ்கூல்ல உன்னை படிக்க வைக்கிறாருன்னா அது யார் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் தான். இப்போ உங்க ஒரு குடும்பம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார், அந்த குடும்பத்தை யார் உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் தான். நாம என்ன நினைக்கிறோம், ஒரு பெரிய குடும்பத்தை பார்த்துட்டு, பணக்கார வீட்டை பார்த்துட்டு, ஓ இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல, இப்படி இருந்தா நான் சிறப்பாக இருந்திருப்பேன், நான் நல்லா படிச்சிருப்பேன், நான் நல்ல பொண்ணாக இருந்திருப்பேன், நான் இது மாதிரி சின்ன வாழ்க்கை இருக்கிறதுனால தான் என்னால் இப்படி வாழ முடியல, இப்படி செய்ய முடியலன்னு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? இந்த மூன்றாவது நபர் போல காரணங்களை அடுக்கி கொண்டிருக்கிறோம்.
காரணங்களை அடுக்கி கொண்டிருக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிறது சின்னது தான். அந்த சின்னதை என்ன செய்யணும்? சிறப்பாக செய்யணும். நம்ம படிக்கிறது சின்ன வகுப்பு தான், அந்த வகுப்பை நம்ம சிறப்பாக படிக்கணும். நம்ம கிட்ட கொடுக்கப்பட்டுள்ள குடும்பம் சின்ன எளிய குடும்பம் தான். அந்த எளிய குடும்பமாக இருந்தாலும் அதை சிறப்பாக வாழணும், அதை சிறப்பாக நடத்தணும். நம்மக்கிட்ட இருக்கிற சபை சின்ன சபை தான். சின்ன சபையாக இருந்தாலும் அதை குறித்து அற்பமான எண்ணங்கள் நமக்குள்ள இல்லாமல் அதை சிறப்பாக நடத்த வேண்டும். சரிங்களா? நாம் எதையும் அசட்டை பண்ணி கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு வசனம் சொல்லுவோம், ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்? சில நேரங்கள்ல கர்த்தர் நமக்கு சில செயல்களை செய்யும்படி நமக்கு முன்பாக காண்பிப்பார். அதை செய்யறதுக்கு கஷ்டமா இருக்கும், அதை தொடங்குறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த தொடக்கம் எப்படி இருக்குன்னா ரொம்ப சின்னதாக ஆரம்பிக்கும். நம்ம அதை பார்த்துட்டு இது ஒரு சின்ன தொடக்கமாக இருக்குது, இதை வச்சு நாம் என்னத்தான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண முடியுமா? இந்த சின்ன விஷயத்தை வச்சு இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்ய முடியுமா? ஒரே ஒரு கேள்வி நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு நாளைக்கு ஒரு கேள்வி படித்தோம்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக எத்தனை கேள்வி படிக்கலாம்? 365 கேள்வி பதில்களை நம்ம படிக்கலாம். படிக்கிற பிள்ளைகளுக்காக சொல்கிறோம், சரிங்களா? அதே போல் இங்கே மற்ற பெரியவங்க இருக்கீங்க, ஒரு சேமிப்புக்காக சொல்கிறேன். ஒரு நாளைக்கு நம்ம 1 ரூபா இல்லை ஒரு நாளைக்கு 10 ரூபா இல்லை ஒரு வாரத்துக்கு 100 ரூபா நம்ம சேமித்து வைக்கிறோம். 100 ரூபா வாரத்துக்கு எடுத்து வைக்கிறீங்கன்னு வச்சுப்போமே. ஒரு வருஷம் கழிச்சு அது என்னவா இருக்கும்? 5200 ரூபாயா இருக்கும். ஆனால் அதை ஆரம்பிக்கும் போது எவ்வளோ ஆரம்பிக்கிறோம்? 100 ரூபாய். இதெல்லாம் என்ன சின்னதாக இருக்குது, இதெல்லாம் சின்னது அற்பமாக இருக்குது. நமக்கு முன்பாக நிறைய காரியங்கள் அற்பமாகத்தான் இருக்கிறது, அற்பமாகத்தான் இருக்கிறது. அற்பம்னா என்ன சொன்னா சாதாரணமாக இருக்குது, சின்னதாக இருக்குது, சின்ன விஷயமா இருக்குது. அந்த சின்ன விஷயம் நினைச்சிட்டு நம்ம கடந்து போகக்கூடாது. அதை நாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கணும். ஒரு முக்கியமான நம் வாழ்க்கையின் முக்கியமான விஷயமா அதை பார்க்கணும். அந்த ஆரம்பத்தை நம்ம அசட்டை செய்யக்கூடாது. அற்பமா இருக்குதுன்னு அசட்டை பண்ணக்கூடாது. சின்னதுதான், சரிங்களா? அற்பமானது அப்படின்னு நினைச்சு ஆரம்பத்தை அசட்டை பண்ணுவோம்னா நம்முடைய முடிவு எப்படி இருக்காது? சம்பூரணமா இருக்காது. நம்முடைய முடிவு சம்பூரணமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அற்பமாய் நினைக்கிற காரியங்களை சீரியஸா எடுத்து செய்யணும், ஆண்டவருக்காக செய்யணும். நம்ம கிட்ட கொடுக்கப்படுறது ஒரு தாளந்தாக இருக்கலாம். அந்த ஒரு தாளந்துக்காக நீ என்ன பண்ணக்கூடாது? சாதாரணமா இருக்கக்கூடாது. ச்சே, ஒரு தாளம் இதெல்லாம் ஒரு விஷயமா போ, இதெல்லாம் ஒரு விஷயமா போ, இதெல்லாம் ஒரு விஷயமா, ஒரு மொபைல் எடுக்கிறோம் இதெல்லாம் ஒரு விஷயமா, இது என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு போகக்கூடாது. சின்ன விஷயம் தானேன்ட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது? அதன் வழியே போகக்கூடாது. ஏய் சின்ன தானே, எல்லா ஃப்ரெண்டுங்களாம் பண்ணுறாங்க, எல்லாம் பார்க்கறது தானே, எல்லாரும் பண்ணுறது தானே, எல்லாரும் போஸ்ட் பண்ணுறது தானே, நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது?
அந்த சின்ன விஷயம் தானேன்ட்டு அப்போ ஜாலியாக அதில் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டான்னா அந்த சின்ன விஷயம் பாவத்தின் பெரிய இடத்துல கொண்டு போய் விட்டுரும். சின்ன பாவம். நம்ம பிரச்சனை என்னடான்னா, தப்பு செய்யும் போது சின்னதை பெருசாக எடுத்துக்கிறோம், சின்னத்தானே அப்படின்னு நினச்சின்னு போயிடுறோம், அதை செஞ்சிடுறோம். ஆனால் பரிசுத்தமான செயல்களை செய்கிற போது சின்ன விஷயத்த என்ன செய்கிறோம், அற்பமாக பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பரிசுத்தமான காரியத்தில் சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை செஞ்சிடணும். சரிங்களா? பரிசுத்தத்துக்கு அப்பாற்பட்ட காரியங்களை சின்ன விஷயமா இருந்தனா கூட சின்னது தானே செய்யலாம் அப்படின்னு கூடாது. இது யாரும் சொல்ல போறாங்க, இது யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அற்பமான ஆரம்பத்தை நாம அசட்டை பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதே போல இப்போ நீங்க ஒரு மனசுக்குள்ள ஒரு சில சந்தேகம் வரலாம், என்னங்க சார் ஒரே ஒரு தாளந்தை வச்சு ஒரு மனுஷனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு சந்தேகம் வரலாம். சரிங்களா? அதுனா ஒரே ஒரு தாளந்து 1 ரூபாயா? கிடையாது. சரிங்களா? நீங்க நெட்ல போயிட்டு ஒரு தாளந்து எவ்வளவு சமம்னு பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் நல்லா தெரிஞ்சுக்க, அது ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்காக கொடுக்கப்படுறது. பிஸ்னஸ் பண்றவங்க யாராவது 1 ரூபாயை கையில கொடுத்து பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்களா? கிடையாது. சரிங்களா? அவருடைய ஆஸ்தி அந்த ஊர்ல இருக்கிற அந்த எஜமான் என்ன செய்யறார், தன்னுடைய ஆஸ்தியை அந்த 3 பேர்கிட்ட பங்கிட்டு கொடுக்குறாரு. அப்படி பங்கிட்டு கொடுக்கும்போது ஒருத்தங்கிட்ட 10, ஒருத்தங்கிட்ட 5, ஒருத்தங்கிட்ட 1 அப்படின்னா என்ன அர்த்தம்டான்னா ரேஷியோ படி குத்துக்கிறார். ஒரு எஜமான் அந்த ஊர்ல எவ்வளவு சொத்து இருக்கும் அவருக்கு யோசித்து பாருங்க. ஒரு எஜமான், ஒரு வீட்டு எஜமான், ஓகேவா? இப்போ கூட அவருக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு பெரிய போர்க்களம் இருக்குது, அந்த போர்ல போயிட்டு சண்டை போடுறதுக்காக அவர் போயிட்டு இருக்கிறாரு. அப்போ அவருக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கும், அப்போனா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். அப்போ தாங்கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் 10:5:1 ரேஷியோவில் பிரித்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. சரிங்களா? அதை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், இங்கே தாளந்துகளாக சொல்கிறோம். அதில் இன்னும் சொல்ல போனால் தாளந்துகளுக்கு குறிப்பிட்ட மதிப்பு இருக்குதுங்க, குறிப்பிட்ட மதிப்பு தாளந்துக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி 100 ரூபாய் 200 ரூபாலாம் கிடையாது. சரிங்களா? 1000 ரூபாய்க்கு மேலே இன்றைய காலகட்டத்தின் மதிப்பு அன்றைய இருந்த மதிப்பை விட கம்பேர் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய மதிப்பு. சரிங்களா? ஒரு பெரிய மதிப்பை தான் அவர் கொடுத்துட்டு போய்க்கிறாரு. ஆனால் அவனுக்கு என்னடான்னா கம்பேர் பண்றான். அவன் என்ன செய்யறான், மற்றவங்களோட கம்பேர் பண்றான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பு உண்மையிலே பெரிய மதிப்பு. ஆனா அவன் மனசுக்குள்ள என்னடான்னா, அவனுக்கு 10 ரூபா கொடுத்துட்டாங்களே, அதாவது 10 தாளந்து கொடுத்துட்டாங்களே, இன்னும் சொல்ல போனா 10 மடங்கு அவனுக்கு கொடுத்துட்டாங்க, இவனுக்கு 5 மடங்கு கொடுத்தாங்க, எனக்கு 1 மடங்கு தான் கொடுத்தாங்க.
அது கணக்கு போட்டா 1000, 10,000, லட்சம் கூட இருக்கும் அந்த தாலந்தின் மதிப்பு. ஆனா அவன் மனசுக்குள்ள என்னன்னா கம்பேரிசன் ஆகுது. இவருக்கு 10 கொடுத்துட்டாங்க, இவருக்கு 5 கொடுத்துட்டாங்க, இவருக்கு ஒன்னே ஒன்று தான் கொடுத்துருக்குறாங்க, மற்றவங்களுக்கு நிறைய இருக்குது, அவங்க கிட்ட இவ்வளோ இருக்குது. நீ மற்றவர்களை பார்ப்பேன்னா உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழவே முடியாது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த மூன்றாவது நபர். அவன் தாங்கிட்ட கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை அவன் வாழலை. ஏன்னா அவனுடைய கண்கள் எங்க இருக்குதுன்னா 10 மேலையும் 5 மேலையும் தான் இருக்குது. தாங்கிட்ட இருக்கிற அந்த ஒரு வாழ்வை, அந்த ஒரு என்ற அந்த சிறிய பகுதியை, அற்பமான பகுதியை, அந்த கொஞ்சத்துல அவன் கண் இல்லை. அவன் கண் எது மேல இருக்குது? பெருசு மேல இருக்குது. ஓகேவா? அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கையின் மீது அவனுக்கு இல்லை. தனக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சத்தை அவன் எப்படி நினைக்கிறான்னா அற்பமாய் நினைக்கிறான். நீங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்வை அற்பமாய் எண்ணாமல், திரும்ப சொல்றேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லார்கிட்டையும் எளிமையான ஒரு வாழ்க்கையை ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறார். ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அதுக்கு முன்னாடி உங்க கண்கள் எதன் மீது இருக்கின்றனா உங்க வாழ்க்கையின் மீது இருக்கணும். அது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், உங்க குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், உங்கள் சபை வாழ்வாக இருக்கலாம். இந்த மூன்றின் மீது உங்க கண்கள் இருக்கணுமே தவிர இன்னொருத்தவங்களை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, இன்னொரு குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பா, இந்த சபை பயங்கரமா இருக்குது, இங்க இப்படியெல்லாம் இருக்குது, அப்படியெல்லாம் இருக்குது, பிரம்மாண்டமா இருக்குது, அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எளிய வாழ்வு, இந்த கொஞ்சமான இந்த கொஞ்சத்தின் வாழ்வு நீங்க என்ன செஞ்சிருவீங்க? வாழாமல் போயிடுவீங்க. இதை நீங்கள் வாழாம போனீங்கன்னா உங்களால எதை வாழ முடியாது? அநேகத்தின் வாழ்வை உங்களால் வாழ முடியாமல் போய்விடும். சொன்ன காரியம் புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? சொன்ன காரியம் புரிஞ்சுதுங்களா? சரிங்களா? ஸோ இந்த வசனத்தை கடைசியாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அதே லூக்கா 16:14. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம இந்த அநேகம் கொஞ்சத்தை பார்த்தோம், அநேகத்தையும் பார்த்தோம். நம்ம முழுமையாக எதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்னா கொஞ்சத்தில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம். இது எதுக்காக அப்படின்னா, கர்த்தர் நம்மை கொஞ்சத்தை மட்டும் தரல, அநேகத்தையும் நமக்கு தராரு. அது எப்போ தராரு? கொஞ்சத்தில் ஃபர்ஸ்ட் நம்ம உண்மையாக இருக்கணும். கொடுக்கப்பட்ட கொஞ்சம் வாழ்க்கையை சரியாக வாழணும். கரெக்டாக அதை தான் நம்ம சொல்ல வந்திருக்கோம். ஆனால் சில பேருக்கு இது எப்படி போய் சேரும் அப்படின்னா தவறாக போய் சேர்ந்துடும். பொருளாசைக்காரனாக மாற்றிடுவாங்க. நம்ம சொல்கிற இதுவே என்ன செஞ்சு மாற்றிடுவாங்க? பொருளாசை உள்ள ஒரு மெசேஜாக மாற்றிடுவாங்க. சரிங்களா? சரி, அதை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம என்ன செய்ய போறோம்னா 14ஆம் வசனத்தை வாசிங்க. இயேசு கிறிஸ்து இவைகளை சொல்லிட்டே வருகிற பொழுது அங்க சொல்ற அந்த இடத்துல ஒருத்தன் இருக்கிறான். அவன் யாரான்னா பரிசேயன். அந்த பரிசேயன் முகத்தை பார்த்துட்டு ஆண்டவர் சொல்றாரு, பொருளாசையுள்ள பரிசேயன்.
ஆண்டவர் சொல்லுகிற போது என்ன சொல்றாரு? கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்திலும் உண்மையா இருப்பான், கொஞ்சத்துல அநீதி உள்ளவன் அநேகத்திலும் அநீதி உள்ளவனா இருப்பான். அது மட்டும் இல்லாம நீ யார்கிட்ட இருக்கிறியோ அந்த மனுஷன்கிட்ட நீ உண்மை இல்லாமல் இருந்தா அவன் எப்படி பெரிய காரியங்களை உன்கிட்ட ஒப்படைப்பான்? அவன் ஏதோ ஒரு சின்ன காரியத்தை உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறான்னு வச்சுப்போமே, நீ அதிலே உண்மை இல்லை. ஒருவேளை நீ உண்மையா இருந்தனா அவன் என்ன செய்வான்? பெரிய காரியங்களை உன்கிட்ட ஒப்படைப்பான். அங்க பக்கத்துல எப்பயோ இந்த மாதிரி பொருளாசை பத்தி பேசுறவங்க இருக்காங்கல்ல, அது போல ஒரு பரிசேயன் அங்க இருக்கிறான். சரிங்களா? அவர்களை பார்த்து சொல்றாரு ஆண்டவர். இப்ப பாசிங்க அந்த வசனத்தை 14.
இவைகள் எல்லாம் பொருளாசைக்காரராகிய பரிசேயரும் கேட்டு அவரை பரியாசம் பண்ணினார்கள்.
இவைகளை எல்லாம் பொருளாசைக்காரராகிய பரிசேயரும் கேட்டு அவரை பரியாசம் பண்ணினார்கள். முடிஞ்சுதுங்களா? நல்லா பார்த்துங்க. இயேசு கிறிஸ்து இவளை சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றாரு? டே, உனக்கு அநேகத்தின் ஆசீர்வாதம் வரப்போகுது, உனக்கு அநேகத்தில உன்னை அதிகாரியா மாத்த போறேன், அதுக்கு உங்ககிட்ட கொஞ்சத்தை கொடுத்து வச்சிருக்கிறேன், அதுல உண்மையா இரு அப்படின்னு போதிச்சுட்டு இருக்கிறாரு. ஆனா பரிசேயக்காரன் என்ன செஞ்சிடறான்? ஆண்டவரை பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டு போயிடறான்? பரியாசம் பண்ணிட்டு போறான், அவமானமாய் பேசிட்டு போறான். என்ன நினைக்கிறான்? ஏன் இந்த பரிசேயன்னு சொல்லாம பொருளாசை உள்ள பரிசேயன் சொல்லப்பட்டிருக்கிறான்னா, அவன் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல தன் இருதயத்துல எப்படி குற்றப்படுத்திருக்கான்டான்னா, இவர் பாரு மக்களுக்கு வந்து பொருளாசையை போதிக்கிறாரு அப்படின்னு பொருளாசை உள்ள, உண்மையிலேயே பொருளாசை உள்ள ஒரு பரிசேயன் என்ன செய்யறான்? ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கான்? பரியாசம் பண்ணிட்டு போறான். பரியாசம் என்னது? திட்டிட்டு போறது. என்ன திட்டி இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் இவ்வளவு பேசியிருக்கிறாரு, நான் கொஞ்சம் நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தானா உன்னை அநேகத்திலே நீ உண்மையா இருப்படான்னு சொல்றாரு. நீ உங்ககிட்ட ஒரு எஜமான் இருக்கிறான், அவன்கிட்ட அவன் கொஞ்சம் விஷயத்துல நீ உண்மையா இருந்தானா அதே எஜமான் உன்னை கூட்டிட்டு போயிட்டு பெரிய விஷயத்துல உண்மையா இருக்க போறாருன்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு பரிசேயனுக்கு என்ன கோபம் வருது? ஏன் கோபம் வரணும்? எதுக்காக கோபம் வரணும்? சரி, பரிசேயனுக்கு கோபம் வந்துச்சு, அவன் திட்டு போனான்னு சொல்லலாம்ல. ஏன் பொருளாசை உள்ள பரிசேயன் சொல்லப்பட்டிருக்கு? ஏன்னா ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை அவன் திரித்து பேசுறான், அவன் மனசுக்குள்ள திரிச்சு வச்சுக்கிறான். எதுன்னா எப்படி திரிச்சுக்கிறான்டான்னா, இவரு ஆசீர்வாதத்தை பத்தி பேசுறாரு, பொருளாசை உள்ள பொருளாசையை தூண்டி விடுறாரு அப்படின்னு இவன் என்ன செய்யறான்? அதை திரித்து பேச விரும்புகிறான். அதனால தான் அதை எழுதுகிறவர் லூக்கால அதை எழுதுகிறோம், அதை கவனிச்சு அந்த லூக்கா எழுதுறாரு, பொருளாசையுள்ள பரிசேயன் எழுதுறாரு. இந்த உலகத்துல உண்மையிலேயே பொருளாசை உள்ள மனிதர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லோரும் என்ன சொல்றாங்கடா தெரியுங்களா? ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை பத்தி எல்லாம் கேட்கக்கூடாது, ஆசீர்வாதத்தை பத்தி எல்லாம் கேட்கக்கூடாது, ஆசீர்வாதத்தை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. சபைகள்ல ஆசீர்வாதத்தை கொடுத்து மக்களுக்கு பொருளாசையை குத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பேசுகிற இந்த காரியம் அந்த மாதிரி ஆசீர்வாதத்தை பத்தி நம்ம சொல்றோம். பொருளாசையை தூண்டி விடுற ஆசீர்வாதமோ அப்படிப்பட்ட மெசேஜ் இது கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கொஞ்சத்துல நீங்க உண்மையுள்ளவர்களா இருக்கணுன்றதை பத்தி தான் இன்றைய மெசேஜ். கர்த்தர் உங்களுக்கு தானாக தர வேண்டியதை தரப்போகிறார். ஆனால் இப்படி பேசுகிற தேவனுடைய வார்த்தைகளை சில மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா மாத்தி பேசிடுறாங்க, பொருளாசை உள்ள மெசேஜ்ன்னு பேசிடுறாங்க. சரிங்களா? நீங்க அப்படிப்பட்ட வார்த்தையில எண்ணி நீங்க என்ன செய்ய வேணாம், குழம்ப வேண்டாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த சிறிய வாழ்க்கையை நீங்க எப்படி வாழணும்னா உண்மையாய் வாழ வேண்டும். உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த சிறிய பகுதியை நீங்கள் உண்மையாய் இருக்க வேண்டும். அது உங்கள் சபையாக இருக்கலாம், உங்கள் குடும்பமாக இருக்கலாம், உங்கள் வீடாக இருக்கலாம், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம். ஓகேவா? நான் சாதாரண ஒரு பொண்ணு, நான் இஷ்டத்துக்கு வாழ்ந்துன்னு போறேன், என்னை விட்டுருங்களேன், இப்படி பேசுகிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. வேண்டாம். கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்க அந்த சின்ன வாழ்க்கை எதுக்கு தெரியுமா? உன்னை உயர்த்தும் பொருட்டு, உன்னை அநேகத்திலே கொண்டு போய் நிறுத்தும் பொருட்டு. திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு பொருளாசையின் பத்தி நான் பேசல, சரிங்களா? நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, இன்றைய தினம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த சின்ன வாழ்க்கையை நீங்கள் நேர்த்தியாய் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு தேவன் உங்களுக்கு உணர்த்துகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.